முழுமையாக மாற்றணும். இன்றைக்கு வெளிநாட்டு வேலை செய்யறவங்க எப்படி இருக்கு, இங்க எப்படி இருக்கு பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதை போல நம்ம நாட்டை மாற்றணும்னா நீங்க வாக்களிக்க ஒலி வாங்கி ஒலி வாங்கி ஒலி வாங்கி.
நிறைந்த அன்பு கொண்டு நாங்கள் நெஞ்சார நேசித்து நிற்கின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அந்த நம்பிக்கையில தான் வேலை செய்யறோம். இங்கே என்னுடைய தம்பி Mathivanan அவர்கள் பேசுகிற போது கூட்டணி இல்லாது தனித்து நாங்கள் போட்டியிடுகிறோம் என்பதை குறிப்பிட்டார். தமிழ்நாட்டிலே ஆக பெரும் கூட்டணி வைத்திருப்பது Naam Tamilar கட்சி மட்டும்தான். எட்டு கோடி மக்களோடு இணைந்து இந்த தேர்தலில் நிற்கிற ஒரே கட்சி Naam Tamilar கட்சி மட்டும்தான். மற்றவர்கள் தலைவர்களை கட்சிகளை நம்பினார்கள். நாங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கும் என் தமிழின மக்களை நம்பி களத்தில் நிற்கிறோம். நான் தலைவர்களை நம்பவில்லை, அடுத்த தலைமுறை தம்பி தங்கைகளை நம்பி இந்த களத்தில் நிற்கிறோம். நாங்கள் பதிமூணு ஆண்டுகளாக கத்துவது, கதறுவது, பாடுபடுவது, உழைப்பது எல்லாம் எங்களுக்கு பின்னாடி வருகிற எங்கள் தம்பி தங்கைகளுக்கு இந்த நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். நாங்கள் வெயிலிலே நிற்பது நாளை என் தம்பி தங்கைகள் எதிர்கால இந்த தலைமுறைகள் நிழலிலே நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான். எங்கள் முன்னவர்கள் அதற்காகத்தான் போராடினார்கள். படிக்காத ஒரு மாபெரும் மேதை, அவர் படிக்கவில்லை. எங்களுடைய தாத்தா காமராஜர் அவர்கள் அவர் படிக்கவில்லை. ஆனால் தனக்கு கிடைக்காத கல்வி எவருக்கும் கிடைக்கக்கூடாது என்று அவர் எண்ணவில்லை. தனக்கு கிடைக்காத கல்வி தன் நாட்டு பிள்ளைகள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார். அதனால்தான் அவர் பெருந்தலைவர் என்று இன்று தமிழ் மக்களால் போற்றப்படுகிறார். என் அன்பிற்குரிய மக்களே, என் அருமை தமிழ் சொந்தங்களே, நீங்க நினைத்து பாருங்கள். இன்னொரு தாத்தா, எங்களுடைய தாத்தா கப்பல் ஓட்டிய தமிழன், தன்னுடைய பிறக்கும் போது பெரும் செல்வந்தன், தன் சொத்துக்களை எல்லாம் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் அர்ப்பணித்து தமிழ் மக்களின் மானம் போய்விடக்கூடாது என்பதற்காக கப்பல் வாங்கி ஓட்டிய கப்பல் ஓட்டிய தமிழன் கடைசி காலங்களில் மண்ணெண்ணெய் வித்து உயிர் வாழ்ந்தார் என்கிற அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஏழ்மை வறுமையில் நின்று வாழ்ந்து மறைந்தார்.
தன் நாட்டு தன் சொத்துக்களை எல்லாம் நாட்டுக்காக அர்ப்பணித்த தலைவர்கள். இன்னொரு தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தன்னுடைய உடைமைகளை சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்கள் உழைக்கும் அடித்தட்டு மக்களுக்கு எழுதி வைத்து விட்டு சென்றார். ஆனால் இன்று வெறுங்கையோட வந்தவர்கள், ஒன்றுமில்லாத வந்தவர்கள் எல்லாம் இந்திய துணைக்கண்டத்தில் இல்லை, ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய செல்வந்தர்களாக உயர்ந்து பெருத்து வாழ்வதை நீங்கள் கவனிப்பீர்கள். மக்கள் உழைக்கும் மக்களின் உழைப்பை சுரண்டி கொளுத்து ஊழல் லஞ்சம் என்று பெற்று நிலத்தின் வளத்தை சுரண்டி சுரண்டி கொளுத்து மணலை வித்து, மண்ணை வித்து, மலையை வித்து, காட்டை வித்து, மேட்டை வித்து எல்லாம் கோடி கோடியாக கொளுத்து நிற்கிறார்கள். அறிவார்ந்த பெருமக்கள் நீங்கள் நிற்கிறீர்கள். மரங்களை வெட்டி வித்து விட்டால் நீங்கள் நட்டு வைத்து விட்டு செல்லலாம் நாளைய தலைமுறைக்கு. நீரை உறிஞ்சி வித்தால் அதை நிலத்திலே தேக்கி வைத்து விட்டு செல்லலாம் நாளைய தலைமுறைக்கு. ஆனால் மலையை மணலை உங்களால் உருவாக்க முடியுமா என்று ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் எழுப்புகிற கேள்வியில் இருக்கிற நியாயம், உண்மை, நேர்மை உங்களுக்கு புரியும். உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமையை யார் கொடுத்தது? எந்த நாட்டின் அதிபர் கையெழுத்து போட்டால் மலைகள் அரை அங்குலம் வளரும் என்று சொல்லுங்கள், நீங்கள் வெட்டி கொண்டு செல்லுங்கள். மலைகள் இல்லை என்றால் மழையை பெற முடியாது என்ற ஒரு அடிப்படை அரசியல் உயிரியல் அறிவு கூட இல்லாதவர்கள் ஆட்சிக்கு ஏன் வந்தீர்கள்? ஒரு பைத்தியக்காரனிடம், மூளை என்ற உறுப்பு இல்லாதவனிடம் நாட்டை கொடுத்தால் கூட அவன் மணலை அள்ளி விற்க மாட்டான், மலையை நொறுக்கி விற்க மாட்டான். மலையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்கள் பிள்ளைகள் நாங்கள் பார்க்கிறோம். மலை, ஹா மலை, பல கோடிக்கணக்கான உயிரினங்களின் உறைவிடம். மழை இல்லை என்றால் மழை இல்லை என்றால் மழை இல்லை. மிதந்து வருகிற காற்றில் மிதந்து வருகிற மேகத்தை தடுத்து நிறுத்தி மழைப்பொழிவை மண்ணுக்கு கொண்டு வருகின்ற என் தாயின் பூமி தாயின் மார்பு அந்த மலை என்று நாங்கள் பார்க்கிறோம். மலையிலிருந்துதான் பூமி தாயின் அந்த மலை மார்பில் இருந்துதான் அருவி வருகிறது, அருவியில் இருந்து ஆறு வருகிறது, ஆறில் இருந்து நீர் வருகிறது, நீரிலிருந்து வயிறு வருகிறது, உயிர் வருகிறது, வாழ்க்கை வருகிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் மலை, எம் சாண்ட், கல்குவாரி, காசு, பணம், துட்டு, வெட்டி என்று வெட்டி விற்கிறீர்கள். உங்கள் பார்வைக்கும் எங்கள் பார்வைக்கும் இருக்கிற வேறுபாடு இதுதான் என் அன்பு தம்பி தங்கைகளே. குளத்தை நம் முன்னோர்கள் வெட்டினார்கள், ஏரியை நம் முன்னோர்கள் வெட்டினார்கள், கம்மாயை நம் முன்னோர்கள் வெட்டினார்கள், கிணறை நம் முன்னோர்கள் வெட்டினார்கள். ஆனால் ஆறை நாம் யாரும் உருவாக்கவில்லை. ஆறை உருவாக்கியது அருவி. அருவியை பிரசவித்த நம் தாயின் மார்புதான் மலை. நீங்கள் மாறிலே பால் குடிக்கலாம், மாறை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு பெரிய கொடுமையோ அந்த கொடுமையை செய்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் மலையை நொறுக்கி ரோடு போடுகிறீர்கள், வீடு கட்டுகிறீர்கள். வீடும் ரோடும் இருக்கும், வாழ்வதற்கு இது நாடாக இருக்காது, சுடுகாடாக மாறி போகும் என்கிற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். அதில் என்னிலும் இளைய அறிவில் சிறந்த தம்பி தங்கைகள், படித்துக் கொண்டிருக்கிற என் பாசத்திற்குரிய உடன் பிறந்தவர்கள், நீங்கள் இதை உணர்ந்து தெளிய வேண்டும்.
என் அன்பு தம்பி தங்கைகளே, பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிஞன் கிளாடு பூரிங்கோ, நீங்கள் வாங்கி படியுங்கள் அவன் எழுத்துக்களை. அவன் சொல்லுகிறான், என் அன்பு பிள்ளைகளை ஓடி வாருங்கள், நம் பூமி தாய் மரணப்படுக்கையில் நம் இயற்கை என்னை சாக கிடக்கிறாள், அவளை காப்பாற்ற வேண்டும், ஓடி வாருங்கள் என்கிறார். ஆதியில் நாம் பசிக்காக வேட்டையாடினோம், கிழங்குகளை உண்டோம், காய்கனிகளை உண்டோம், ஆடு மாடுகளை மான் மான் கரடிகளை நாம் வேட்டையாடி சாப்பிட்டோம். அன்று நம் நம் தாய் கண்ணி கழியாமல் கற்போடு இருந்தாள். ஆறு ஆறாக இருந்தது, அருவி அருவியாக இருந்தது, மலை மலையாக இருந்தது, காடு காடுகளாக இருந்தது. இன்றைக்கு பணத்திற்காக இந்த பதர்கள் வேட்டையாட தொடங்கினார்கள். நம் தாய் கற்பழிக்கப்பட்டு விட்டால், பதினெட்டு வயசிலே பாட்டியாகிவிட்டால், மரணப்படுக்கையிலே கிடக்கிறாள், காப்பாற்ற ஓடி வாருங்கள் என்கிறார். நீங்கள் வணங்குவதற்கு ஆயிரக்கணக்கான சாமி உண்டு, ஆனால் என் அன்பு பிள்ளைகளே, நாம் வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமிதான் உண்டு. இந்த பூமியை காப்பாற்ற நீங்கள் போராடவில்லை என்றால் நிற்க இடமற்று தவிப்பீர்கள். இது வாழும் இடமாக இல்லாமல் போய்விடும். இன்று உங்களுக்கு குடிக்க நீர் இருக்கிறதா? இல்லை. குடிக்கிற நீர் குடிக்கிற தன்மையோடு இருக்கிறதா? குடிக்கிற திறனை பெற்றிருக்கிறதா? குடிக்கிற நீராக இருக்கிறதா? இல்லை. நீங்கள் உண்ணுகிற உணவு உணவாக இருக்கிறதா, விஷமாக இருக்கிறதா? நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த சூழலில் நீங்கள் சுவாசிக்க காற்றில்லை, குடிக்க நீர் இல்லை, படிக்க கல்வி இல்லை, படித்தால் வேலை இல்லை. இந்த சூழலில் நின்று உங்களை நிறுத்தியவர்கள் யார் என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அங்கே வந்து என் அன்பு தம்பி ஒரு பத்திரிகையாளர் என்னிடத்துல கேட்கிறார், அண்ணா மலைகளெல்லாம் வெட்டி இப்படி கேரளாவை கொண்டு போறார்களே என்று. வெட்டி இந்த கொண்டு போறவர்கள் யார்? ஆட்சியில் இருப்பவர்கள் தான் என்றான். அவரை ஆட்சியில் வைத்தவர்கள் யார்? நீங்கள் தான். இதை தடுக்க போராடுகிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரத்தை தராமல் இந்த நிலத்தின் வளத்தை சுரண்டி கொழுக்கிற திருடர்கள் இவர்களுக்கு தொடர்ச்சியாக அதிகாரத்தை கொடுப்பீர்கள் என்றால் ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் எதை வேணாலும் இழக்கலாம், உங்கள் வாழ்விடத்தை இழந்து விடாதீர்கள். நிலத்தை இழந்து விடார்கள். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். எனவே என் தம்பி தங்கைகளே, நீங்கள் உயிருக்கு மேலாக பேரன்பு கொண்டு உங்கள் தாய் நிலத்தை காதலிக்க தொடங்குங்கள். இந்த நிலத்தில் ஒருபடி மண், ஒரு பிடி மண், ஒரு பொட்டு மண்ணை வெள்ளக்காரன் அந்நியன் தொட்டுவிடக் கூடாது என்பதற்காக போராடி உயிர் நீத்த மான மறவர்களின் வாரிசுகள் நாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பூலித்தேவனும் அழகுமுத்து கோனும் சுந்தர லிங்கனாரும் வன்னிக்காலடியும் நம்முடைய பாட்டனார்கள் வெள்ளையத்தேவனும் போராடிய நிலத்தில் நாம் பிறந்திருக்கிறோம் என்று அன்று வெள்ளைக்காரனை எதிர்த்து இன்று இந்த கொள்ளைக்காரர்களை எதிர்த்து நாம் போராடுகிறோம். அது போர் என்றால் இதுவும் போர்தான். அந்த படையிலே போர் வீரர்கள் ஆயிரம் என்றால் இந்த படையில் என் என்னுடைய படையில் என் தம்பி தங்கைகள் நீங்களும் புரட்சிகர போர் வீரர்கள் தான். துணிந்து நில்லுங்கள். சத்தியத்தின் பக்கம் நிற்கிற மக்கள் நாம். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தது, தம்பி, உலகத்தில் நாம் சாதாரணமானவர்கள், நாம் தோற்று போகலாம், மரணித்து போகலாம், செத்து போகலாம், ஆனால் சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் செய்தி இல்லை. நாம் சத்தியத்தின் பக்கம் நிற்கிற மக்கள் ஒருபோதும் தோற்கப் போவதில்லை.
எனவே என் அன்பிற்குரிய பெற்றோர்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, இந்த அவலங்கள், துன்ப துயரங்கள், துரத்தி அடிக்கிற ஏழ்மை, வறுமை, இதை எல்லாவற்றையும் தூக்கி எறிய ஒரு தூய ஆட்சி மலர உங்களுக்கு இருக்கிற அரிய வாய்ப்பு, வரலாறு தந்திருக்கிற பெரும் வாய்ப்பு தான் இந்த தேர்தல். எளிய பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். திமுக வெல்வது, அதிமுக வெல்வது, காங்கிரஸ் வெல்வது, பாரதிய ஜனதா வெல்வது என்பதெல்லாம் சாதாரண நிகழ்வு. ஏனென்றால் அவர்கள் பலமுறை வென்றிருக்கார்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வெல்வது என்பது இந்த தேர்தலிலே வரலாற்றில் மாபெரும் புரட்சி என்பதை நீங்கள் கவனத்தில் வையுங்கள். மாற்றத்தை விதைத்த மக்கள் தென்காசி இந்திய ஒன்றிய நாடாளுமன்ற தொகுதியிலே தென்காசியில் வாழ்ந்த மக்கள் மாற்றத்திற்கான புரட்சிகர விதையை இந்த பூமியில் விதைத்தார்கள் என்ற வரலாற்று பெருமையை நீங்கள் பெறுங்கள். என் உயிருக்கு இனியவன், ஒப்பற்ற கொள்கையாளன், உயிர் துடிப்பு போல கொள்கை பிடிப்பை வைத்து என்னோடு இணைந்து நிற்கிற என் உயிர் இளவல் என் தம்பி Mathivanan அவர்களுக்கு நீங்கள் இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். நீங்கள் மட்டும் வாக்கு செலுத்தி பயனில்லை. நீங்கள் நம் பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், சந்திக்கிற நண்பர்கள் எல்லோரையும் நமக்கான வாக்காளர்களாக மாற்றுங்கள். வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அது அநீதிக்கு எதிராக ஏந்துவோம். புரட்சிக்கு புரட்சி மலர இந்த பூமியில் அந்த வாக்கை ஏந்துவோம். என் அன்பிற்குரிய மக்களே, ஒரு வாக்கு நீங்கள் செலுத்தும் ஒரு ஒவ்வொரு வாக்கும் நம் இனம் காக்கும், மண் காக்கும், அதன் மானம் காக்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என் தம்பி Mathivanan அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்தில் உங்களுக்காக எங்கள் சின்னம் ஒளிவாங்கியின் வாயிலாக முழங்கச் செய்யுங்கள். உழைக்கும் மக்களே, உங்கள் உரிமை குரல் ஓங்கி ஒலிக்க இந்த மைக்கு சின்னத்தை பயன்படுத்தி வாக்கு செலுத்துங்கள். உண்மைக்கும் நேர்மைக்கும் வாய்மைக்கும் எளிமைக்கும் நீங்கள் தூய்மைக்கும் இந்த மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். எங்கள் வெற்றி ஒரு நாள் அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். Naam Tamilar.